அலங்கரிக்க வருகிறார் குபேர கலச அறக்கட்டளையின் செயலாளர் ஜோதிட வசீகரன் குமார் சார் அவர்கள் வருகிறார் அவர் பேச இருக்கக்கூடிய தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா பணத்தை ஈர்க்கும் வண்ணங்கள் எல்லாம் பேசியாச்சு முடக்கு பேசியாச்சு செட் பழம் பேசியாச்சு நிறைய விஷயங்கள் தனிப்பட்ட முறைகளில் ஒவ்வொரு கருத்துக்கள் பேசிட்டாங்க வண்ணங்களை பற்றி பேச வருகிறார் வருக வருக என வரவேற்கிறோம் அனைவருக்கும் வணக்கம் நம்ம குபேர கலச அறக்கட்டளையோட பதினெட்டாவது மாத கருத்தரங்கம் இப்போ கருத்தரங்கத்துக்கு ஹெட்லைன் எப்படி இருப்பாங்கன்னா நம்ம ஏதோ ஒரு வேலையாக இருப்போம் திடீர்னு கால் பண்ணுவாங்க சார் என்ன சார் ஹெட்லைன் கேட்பாங்க அப்போ ஏதோ ஒரு ஹெட்லைன் சொல்லிடுவோம் அதுக்கப்புறம் ரெண்டு மூணு வாரம் கழிச்சு தான் நம்ம இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நமக்கு என்ன ஹெட்லைன்னு நமக்கே டக்குன்னு தெரிய வருங்கிற மாதிரி தான் அதனால் இன்றைக்கி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஹெட்லைன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்ணங்களும் பணம் இருக்கும்னு சூட்சம்னு சொல்லியிருக்காங்க அதில் ஏதோ ஒன்று ரெண்டு பாயிண்ட்ஸ் நான் சின்ன சின்னதாக சொல்கிறேன் எல்லாத்துக்கும் உபயோகமாக இருக்கும் பட் இப்போ நான் சொல்கிற கான்செப்ட்டு மேக்சிமம் யாரும் சொல்லாத கான்செப்டாக தான் எனக்கு தெரிஞ்சுது அதனால் அது இப்போது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி அது எனக்கு தோணுச்சு அதனால் அது தோணின உடனே கொடுக்குறதா முறை அப்படிங்கிற விதமாக விதமாக இப்போ நான் பேசியிருக்கேன் வண்ணங்கள் வண்ணங்கள் வந்து நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் எல்லா பஞ்சாங்கத்துலேயும் இருக்கிற விஷயம் ரொம்ப சின்ன அடிப்படையான விஷயந்தான் நம்ம பஞ்சாங்கத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும் இப்போ உதாரணத்துக்கு செவ்வாய்க்கு வந்து சிவப்பு கொடுத்துருப்பாங்க சூரியனுக்கு வந்து ஆரஞ்சு கொடுத்துருப்பாங்க இது வந்து ஜென்ரல் இது எப்படி நம்ம அப்டேட்டாக கொண்டுட்டு வர்றது இதை எப்படி நம்ம வந்து நம்ம பணத்துக்கு பயன்படுத்துறது அப்படிங்கிற விஷயத்தை தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம் அதில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து ட்ரெஸ் கோடு வந்து காம்பினேஷன் வரக்கூடாத கலர் இது ட்ரெஸ் கோடுக்கும் ஃபஸ்ட்டு ஒன்று ரெண்டு பாயிண்ட் சொல்லிடுறேன் எல்லாத்துக்கும் தெளிவாக சொல்ல நேரமின்மை காரணமாக ஒரு சின்ன சின்ன விஷயம் உதாரணத்துக்கு என்னென்ன கலர் யூஸ் பண்ணலாங்கிற விஷயம் அவங்க ஜாதகத்தை வச்சு நம்ம முடிவு பண்ணிக்கலாம் என்னென்ன கலர் கலக்கக்கூடாது அப்படிங்கிற தான் ரொம்ப மெயின் ஒயிட்டும் ப்ளூ ஒயிட்டும் கருப்புன்னு சொல்லுவாங்க ஒயிட்டும் சனி வெள்ளை வந்து சனி வெள்ளை வந்து சாரி சந்திரன் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கருப்பு வந்து பார்த்திங்கன்னா சனி இந்த ரெண்டும் ஒன்று சேர வந்து பார்த்திங்கன்னா எங்கே அதிகமாக அது யூஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்திங்கன்னா நம்ம கோட்டில் வளர்க்க ஆடக்கூடிய இடத்துல வந்து இது அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க அது போராட்டமான தொழில் நம்மள மாதிரி நிறைய பேர்த்துக்கு உதாரணத்துக்கு கொடுத்த பணம் டிவோர்ஸு சொத்து பிரச்சனை நிறைய விஷயங்களுக்கு அவங்க அந்த துறையில இருக்கிறவங்க நமக்காக போராடி நமக்கான நீதியை வாங்கி தராங்க அப்போ நீதிமன்றத்தில் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய கலர் என்ன கலர்னு பாத்தீங்கன்னா நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான் கருப்பும் வெள்ளையும் அப்ப அதை நம்ம பயன்படுத்துகிறப்ப பொதுமக்கள் பயன்படுத்துகிறப்ப ஒரு கொஞ்சம் சில சில பிரச்சனைகள் வந்து சனி சந்திரன் சேர்க்கையே அது வந்து மாறுது அதெல்லாம் நிறைய விஷயங்கள் வந்து கொஞ்சம் பேக் அடிக்கப்பட்டிருக்கு ஏன்னா சனிச்சந்திரன் சேர்க்கையாக அந்த ட்ரெஸ் கோடு வந்து எடுத்துக்கணும் அப்போ சேர்த்தக்கூடாத கலர் காம்பினேஷன் இது ஒன்று அடுத்தது புதன் சந்திரன் சேர்க்கை என்னை பொறுத்த வரைக்கும் என்னோடய சொந்த அனுபவத்தில் சந்திரதசை புதன் புத்தி வந்தாலோ புதன் தசை சந்திர புத்தி வந்தாலோ வாழ்க்கை மிகப்பெரிய மன அழுத்தத்தை கொடுக்காமல் போகிறதே கிடையாது அப்போது புதனுடைய கலர் அப்படின்னு சொல்லக்கூடியது பச்சை சந்திரனோட கலர் அப்படிங்கிறது ஒயிட் ஆஃப் வைட்னு வச்சுக்கலாம் அப்போது அந்த ஒயிட் ப்ளஸ்ஸு க்ரீன் இந்த ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி ஒரு எக்ஸாம் எழுத போகிறீங்க இல்லை முக்கியமான விஷயத்தை நீங்கள் சந்திக்க போகிறீங்க அந்த டைமில் இந்த ட்ரெஸ் காம்பினேஷனோட நீங்கள் போனீங்கன்னால் மிகப்பெரிய மன அழுத்தத்துக்கு தள்ளப்பட்டு நம்ம என்ன விஷயத்துக்காக போகிறோமோ அது வேறு மாதிரி ஆப்போசிட்டாக நடக்குது அப்போ ஒயிட் ஷர்ட்டு பச்சை கலர் வேட்டி ஒயிட் கலர் சுடிதார் பச்சை கலர் டாப் இந்த மாதிரி நீங்கள் போட்டு போனாலும் அது வந்து கொஞ்சம் நெகட்டிவாக செய்யுதுங்கிறது என்னோட தனிப்பட்ட ஆய்வில் இருக்குது உங்களுடைய ஆய்வு நீங்கள் கமெண்ட்ஸில் போடலாம் இந்த மாதிரி கிரகச்சேர்க்கை சேர்க்க அடுத்தது ரெட்டு ப்ளஸ் பிளாக் இது சனி சேர்க்கையாக வந்து நமக்கு ஒர்க் அவுட் ஆகும் சனி சேர்க்கை வந்து போராட்ட குணம் அதிகமாக இருக்கும் முன்கோவத்தை அதிகமாக கொடுக்கும் அப்போது ஒரு காமான விஷயத்துக்கு நீங்கள் வந்து ஒரு ட்ரெஸ் எடுக்கிறீங்க இது வந்து எல்லாத்துக்கும் டெய்லி யூசேஜ் நான் சொல்ல வரல ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறீங்க ஒரு புதிய தொழில் தொடங்குறீங்க ஒரு கிரகப்பர் பிரச்சனை வைக்கிறீங்க அந்த அன்றைக்கி இந்த மாதிரி கலர்ஸை அவாய்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறக்காக தான் இப்போ இந்த விஷயத்தை வந்து நான் இருக்கேன் அப்போது செவ்வாய் சனி சேர்க்கையை நம்ம சேர்க்கக்கூடாது அப்போ வந்து செவ்வாயோட சிவப்பையும் கருப்பையும் நம்ம இது பண்ண வேணாம் அப்படிங்க இப்போ ரெட் கலர் ஷர்ட்டை பிளாக் கலர் பேண்ட் இப்படி போட்டோம்னா அந்த அன்றைக்கி ஒரு ப்ரெஷர் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த மறைமுகமாக பிரபஞ்சம் நமக்கு சொல்லுது அப்படின்னு அர்த்தம் எது சார் ரொம்ப பாசிட்டிவ் நெகட்டிவ் வந்து ஓகே ஒன்று ரெண்டு சொல்லிட்டீங்க பாசிட்டிவ் என்ன சார் கலர் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிங்க் பிங்க் வந்து இயற்கையாகவே நம்ம சுபத்துவம்னு சொல்லுவோம் அப்போ பிங்க் கலர் ஷர்ட்டு ரோஸ் கலர் ஷர்ட்டு அது நம்ம ஆட் பண்ணலாம் ரோஸும் ஒயிட்டும் நம்ம பண்ணலாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை ஆரஞ்சும் இயற்கையாகவே கால புருஷத்துக்கு அஞ்சாம் அதிபதியாக இருக்கிற காரணத்தினால அது இயற்கையாகவே நமக்கு பாசிட்டிவாக இருக்குங்கிற காரணத்தினால அதை நம்ம எப்போவுமே ஆட் பண்ணிக்கலாம் அது இப்போ நமக்கு பிரச்சனை இல்லை நெக்ஸ்ட்டு இப்போ நான் சொல்கிற கான்செப்ட் தான் இப்போ ஜென்ரலி இப்போ நான் யோசிச்ச கான்செப்ட்னு எனக்குள்ளே தோணுன கான்செப்ட் அதை செக் பண்ணி பார்த்து ஆய்வு பண்ணும்போது ஆமாம் கரெக்டாக தானே இருக்குது அப்படிங்கிற விஷயம் என்னோடய சுய அனுபவத்துலேயும் இதுக்கு முன்னாடி நடந்த சில இன்ஸ்டட்டையும் பொருத்தி பார்த்து வந்த கான்செப்ட் தான் அது உங்கள் ஜாதகத்தில் கேது எந்த நட்சத்திரத்தில் போய் நிற்கிதோ அந்த கலரை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும் நல்லா தெரிஞ்சுக்கங்க உங்கள் ஜாதகத்தில் கேது போய் உதாரணத்துக்கு பூர நட்சத்திரத்தில் போய் நிற்கிதுன்னு வச்சுக்கோங்க அது சுக்கரனோட நட்சத்திரம் என்னைக்கெல்லாம் நீங்கள் ஒயிட்டு போடுறீங்களோ இல்லை என்னைக்கெல்லாம் நீங்கள் வந்து அந்த சுக்கரனோட கலரான பிங்க் போடுறீங்களோ அந்த அன்றைக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு ப்ரெஷர் ஒரு டிப்ரெஷன் உங்களுக்கு ஒரு மன அழுத்தத்தை அது கொடுக்கும் இது எங்கே சார் எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு கல்யாண விஷயம் லாஸ்ட்டாக நடக்கும்போது அவங்க ஒரு பிரச்சனையாச்சு எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு என்னடான்னு போய் பார்த்தா அவங்க ஜாதத்தில் கேது போய் நின்ன கலர் வந்து பார்த்திங்கன்னா கேட்ட நட்சத்திரத்தில் போய் அவங்க கேது இருக்கார் புதனோட நட்சத்திரம் க்ரீன் அவனுடைய முகூர்த்த பட்டு புடவை பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் அப்போது பச்சை கலர் புடவை எடுத்ததுனாலையும் அதுவும் ஒரு காரணமாக வந்துருச்சு எங்கள் பிரச்சனைனா ட்ரெஸ்ஸில் தான் பிரச்சனையாச்சு அது புடவை எடுக்க போகிறப்ப ஒரு பிரச்சனையாக இருக்குது அதுவே அது எடுக்கிற அன்னைக்கும் கட்டுற அன்னைக்குமே ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கு அது வந்து கொஞ்சம் புடவை வந்து தீப்பிடிச்சிருச்சு அந்த இது சுத்தம்போது அப்போ அதை வச்சு ஒரு சடனமாகி புள்ள நேர சரியில்லுங்கிற மாதிரி வேறு மாதிரி அது ஆகி பிரச்சனையாச்சு அப்போது அங்கேயும் புடவை தான் பிரச்சனை கொடுத்துருக்கு அப்போ கேது எந்த நட்சத்திரத்தில் இருக்கோ அந்த கலரை நம்ம முக்கியமான விசேஷங்களுக்கு அவாய்ட் பண்ணிக்கிறதுங்கிறது நல்ல விஷயம் அவங்க சுய ஜாதகத்தை ஆய்வு பண்ணி அப்படின்னு எடுத்துக்கணும் அடுத்தது சுக்கரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கோ உங்கள் ஜாதகத்தில் அது நீங்கள் பாதகாதிபதியாக இருந்தாலும் சரி எட்டாம் அதிபதியாக இருந்தாலும் சரி அதை நீங்கள் யோசிக்கவே வேணாம் ஏன்னா காலப்புருஷத்துக்கு அவர் ஏழாம் அதிபதியாகவும் வராரு ரெண்டாம் அதிபதியாகவும் வர காரணத்தினால தாராளமாக நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம் அதனால் நீங்கள் இதை எனக்கு வந்து உடனே கேட்பாங்க ஒரு சில பேர் வந்து சார் எனக்கு வந்து மீன் அழகணும் அவர் எட்டாம் அதிபதியாக வராரு சார் அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம் பட் எதாவது யோசிக்க வேணாம் இப்போ நான் எல்லாமே காலப்புருஷ தத்துவம் இயற்கை அதோடய வேலையை செஞ்சுட்டே தான் இருக்கும் அப்போது மெயினாக சுக்ரன் உங்கள் ஜாதகத்தில் உதாரணத்துக்கு அனஷ்டத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க உங்களுக்கு இயற்கையாகவே ப்ளூ கலர் வந்து அமைஞ்சிடும் அந்த ப்ளூவோட கலரு சனியோட பிளாக்கு கரு நீவி அது சம்மந்தமான விஷயம் உங்களுக்கு வராமல் போகவே போகாது அப்போ சுக்கரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ அதை பாசிட்டிவாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அது உதாரணத்துக்கு சுக்கரன் ரோகிணியில் இருக்கார் அப்படின்னா டபுள் டபுள் ஒயிட்டை நம்ம போடலாம் ஒயிட் ஷர்ட்டை ஒயிட் வேட்டியில் தாராளமாக போகலாம் இல்லை ஒயிட் கலர் இல்லை ஆஃப் ஒயிட் கலரு லைட் பிங்க்கு இதை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம் இதை பயன்படுத்திகிட்டு போகும்போது நமக்கான பணம் பொருளாதாரத்தை அது கொடுக்காம போகிறதில்ல ஏன்னா காலபுருஷத்துக்கு வந்தால் ரெண்டாம் அதிபதி மக்களை சந்திக்க போகிறோம் நம்ம ஒருத்தர் பணம் கேட்க போகிறோம் அவங்க ஏழாம் அதிபதி அப்போ சந்திக்கும் நபர்கள் அப்படிங்கிறது ஏழாம் இடம் அப்போது ஒரு பக்கம் நான் பணம் கேட்க போகலான்ட்டு இருக்கேன் சார் என்ன சட்டை சார் போட்டு போகலான்னு கேட்டிங்கன்னா பிங்க் இயற்கை எடுத்துக்கோங்க ஒயிட் இயற்கை நீங்கள் போட்டுக்கோங்க ஒயிட் கலர் கரிச்சிப்போ அல்லது பிங்க் கலர் கரிச்சி போட எடுத்துகிட்டு போங்க நிச்சயமாக உங்களுக்கான அது பொருளாதாரத்தை கொடுக்காமல் விடுறதில்லை இதுவும் என்னோடய சொந்த அனுபவத்தில் நடந்துருக்கு கிளைண்ட்டுக்கு சொல்லி அடுத்தது ஒரு தொழில் நம்ம ஆரம்பிக்கிறோம் ஒரு விஷயங்காரை அடிக்கிறோம் அப்படின்னா காலபுருஷத்துக்கு பத்தாம் அதிபதி இல்லாமல் நம்ம எதுவுமே பண்ண முடியாது காலபுருஷத்துக்கு பத்தாம் அதிபதியும் சனிதான் பதினொன்றாம் அதிபதியும் சனிதான் சனி உங்கள் ஜாதகத்தில் எந்த நட்சத்திரத்தில் போய் நிற்கிறாரோ அந்த நட்சத்திரத்தை கலரை நீங்கள் வந்து தொழில் செய்கிற இடத்துல ஏதோ ஒரு பிள்ளையார் சொல்லி மாதிரி போட்டு வைங்க உதாரணத்துக்கு சனி வந்து உங்களுக்கு நிற்கிற நட்சத்திரம் வந்து கேட்டைன்னு வச்சுக்கங்களேன் க்ரீன் கலர் துண்டு அல்லது க்ரீன் கலர் பெயிண்ட்டு இல்லை க்ரீன் கலரில் விஷ்டிங் கார்டு இல்லை க்ரீன் கலரில் ஒரு விஷயத்தையும் ஏடு பண்ணிக்கங்கன்னு சொல்கிறோம் நீங்கள் உடனே மேஷ லக்னம் சார் எனக்கு சனி பாதகாதி விதி சார் அந்த ரூட்டில் போக வேணாம் இதுவும் இயற்கையாக கால அடிப்படையில் சனியை நம்ம வேலை செய்கிறதுக்காக கொடுக்கப்பட்ட பரிகாரங்கள் இது அப்போ சனி எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்தோட கலர் வண்ணங்களை நீங்கள் பயன்படுத்தும் போது நமக்கான விஷயத்தை கொடுக்கும் இப்போ சனி வந்து கிருத்திகள் நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க ஆரஞ்சு கலரில் அவங்க விஷிட்டிங் கேடோ இல்லை ஆரஞ்சு கலரில் பெயிண்ட் அடிச்சாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் வந்து நிச்சயமாக கிடைக்குங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை இப்போ உங்கள் குலதெய்வத்துக்கு நீங்கள் போகிறீங்க என்ன கலர் துணி எடுத்துகிட்டு போனால் குலதெய்வத்துக்கு சிறப்பு சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா உதாரணத்துக்கு சிம்ம லக்கணத்துக்காரங்களும் கும்ப லக்னத்துக்காரங்க மட்டும் இதை பயன்படுத்த வேணாம் மற்ற லக்கணத்துக்காரங்க இதை பயன்படுத்திக்கிங்க உங்கள் லக்கணத்துக்கு அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடம் தான் பேங்க்கு அஞ்சாம் இடம் தான் அதிர்ஷ்டம் அஞ்சாம் இடம் தான் குலதெய்வம் அஞ்சாம் இடம் தான் நமக்கு உழைக்காத வரக்கூடிய வருமானங்கள் கமிஷன் கமிஷன் சார்ந்த விஷயங்கள் ஆள் மனதோட விருப்பம் அப்படின்னு எடுத்துக்கணும் அப்போ அஞ்சாம் அதிபதி உங்கள் ஜாதகத்தில் வந்து என்ன கிரகமாக வேணாலும் இருக்கட்டும் அந்த கிரகம் நன்ற நட்சத்திரநாதன் எப்படி வேணாலும் இருக்கட்டும் அது தெரிசூனியத்தில் இருந்தாலும் சரி ஆனால் அந்த நட்சத்திரத்தோட கிரகத்தில் போய் நின்றுச்சு இல்லையா அப்போ அதுக்கு நம்ம மதிப்பு கொடுத்து உதாரணம் உங்கள் ஜாதகத்தில் அஞ்சாம் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் குருவாக இருந்து அவர் கிருத்திக நட்சத்திரத்தில் இருக்காரு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆரஞ்சு கலரில் இருக்கக்கூடிய பட்டு புடவை ஆரஞ்சு கூடிய ஒரு புடவை எடுத்துகிட்டு போய் உங்கள் சாமிக்கு உங்கள் குலதெய்வத்து கோயிலுக்கு கொண்டு போய் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கான பொருளாதார விஷயங்களை அது கட்டாயம் கொடுக்கும் அப்போது உங்கள் ஜாதகத்தில் ஐந்தாம் அதிபதி நின்ற நட்சத்திரத்தோட கலரில் உங்களுடைய குலதெய்வத்து கோவிலுக்கு நீங்கள் போய் துணி கொடுத்து பாருங்க நிச்சயமாக சாமி இன்னமும் நமக்கு நெருக்கமாக வருவாங்க நமக்கான வேண்டுதலை அவங்க எடுத்துப்பாங்க அப்படின்னு அர்த்தம் ஏன்னா சிம்ம கும்ப கும்பலக்னமும் நான் இது பயன்படுத்த வேணான்னு சொல்கிறேன்னா சிம்ம லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதியும் குரு எட்டாம் அதிபதியும் குரு கும்ப லக்கணத்துக்கு அஞ்சாம் அதிபதி புதன் எட்டாம் அதிபதியும் புதனாக தான் வருவார் அப்போ இயற்கையாகவே அஞ்சு எட்டு கனெக்டிங் வந்து இந்த ரெண்டு லக்கணத்துக்காரங்களுக்குமே இருக்கும் அதனால் இந்த ரெண்டு லக்கணத்துக்காரங்க மட்டும் குருவோட நிலமை புதனோட நிலமையை வச்சு தான் அவங்க வந்து முடிவு பண்ணிக்கணும் அப்படிங்கிற காரணத்தில் அவங்க இந்த ரெண்டு லக்கணத்துக்காரங்க மட்டும் இதை எடுக்க வேணாங்கிற விஷயத்தை வந்து சொல்கிறேன் சரிங்களா அதனால் கேது நன் நின்ற நட்சத்திரத்தை ஆக்டிவேஷன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன் ராகு நின்ற நட்சத்திரத்தோட கலரை நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணலாம் ஏன்னா ராகு போல் கொடுப்பார் முல்லை கெடுப்பார் மில்லைன்னு சொல்லுவான் கேது போல் கெடுப்பார் ஒரு பழமொழி இருக்கும் இப்போ ராகுக்கு விதி வழக்கு இருக்குது அப்போ ராகு வந்து உங்களுக்கு வந்து சதயத்தில் இருக்காருன்னு வச்சுப்போம் சுயசாரத்திலே இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் லைட் கலர் ப்ளூ வந்து யூஸ் பண்ணலாம் அது பிரச்சனை இல்லை ராகு வந்து உங்களுக்கு கிருத்திகை நட்சத்திரம் இருக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கங்களேன் ஆரஞ்சு கலர் யூஸ் பண்ணுங்கள் நல்ல பெனிஃபிட் வந்து நிச்சயமாக கொடுக்கும் ஆனால் ராகு நின்ற நட்சத்திரத்தோட கலரை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் கேது நின்ற நட்சத்திரத்தை மட்டும்தான் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறேன் அடுத்தது செவ்வாய் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அந்த கலருடைய துணியை நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது பயன்படுத்தக்கூடாது உதாரணம் செவ்வாய் வந்து காலப்புருஷத்துக்கு ஒன்றாம் அதிபதியும் அவர் தான் எட்டாம் அதிபதியும் அவர் தான் இயற்கையாகவே ஒன்று எட்டு தொடர்பு செவ்வாய் இருக்கும் நீங்கள் எந்த லக்னமாக வேணாலும் இருந்துக்கலாம் செவ்வாய் காலப்புருஷ அடிப்படையில் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்தோட கலரை நீங்கள் டெய்லி பயன்படுத்த வேணாம்னு நான் சொல்ல வரல ட்ராவலுக்கு பயன்படுத்த வேணாம் இன்டர்வியூவுக்கு பயன்படுத்த வேணாம் முக்கியமான விசேஷங்களுக்கு பயன்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்கிறேன் செவ்வாய் போய் உதாரணத்துக்கு உங்களுக்கு சந்திரனோட நட்சத்திரம் ஒயிட் வேணாம் செவ்வாய் போய் புனர்பூஷத்தில் இருக்குது எல்லோ வேணாம் செவ்வாய் எந்த நட்சத்திரம் இருக்கோ அந்த நட்சத்திரத்தோட கலரை அவாய்டு பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு விபத்து சார்ந்த விஷயங்கள்லாம் வரக்கூடிய விஷயம் செவ்வா நட்சத்திரத்தோட கலரில் வாகனத்தை தவிர்த்துக்கங்க அப்படின்னு சொல்கிறேன் உதாரணம் செவ்வாய் போய் உங்களுக்கு வந்து ரோஹிணியில் இருக்காரு இல்லை உங்களுக்கு அஸ்தத்தில் இருக்கார் திருவோணத்தில் இருக்காருன்னு வச்சுப்போம் காலபுருஷத்துக்கு நாலாம் அதிபதி நட்சத்திரத்தில் காலபுருஷத்துக்கு ஒன்று எட்டு கூட வரே போயிருக்கார் அப்போ இயற்கையாகவே அங்கே ஒரு விபத்து வரும் ஒன்று யாருக்குள்ள செவ்வாய் திருவோணத்தில் இருக்கோ ரோகிணியில் இருக்கோ அல்லது அஸ்தத்தில் இருக்கோ அவங்க ஒரு விபத்தை சந்திச்சிருப்பாங்க இயற்கையாகவே இவங்க ஒயிட் கலர் கார் வெள்ளை கலர் கார் எதாவது வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பிரச்சனை கொடுக்கும் அதனால் அவங்க கலர் என்ன கலர் வாங்கினா நல்லதுன்னு அவங்க ஜாதக அடிப்படையிலேயே நம்ம கலர் தெரிஞ்சுக்கிட்டு வாங்குறதுங்கிறது நல்ல விஷயம் நிறையா டிஃப்ரெண்ட் இருக்குது உதாரணத்துக்கு நேற்று வந்து தனுஷ் லக்னம் ஜாதகம் அவங்க வந்து ஒரு விபத்தை சந்திச்சு தான் வரும்போதே சொல்லிவிட்டாங்க ஜாதகத்தை கொடுக்குறக்கு முன்னாடி சார் ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு சார் அவர் இது ப அப்படின்னு பார்க்கும்போது நம்ம எடுக்கும்போது அது என்ன கலர் காருங்கன்னு நம்ம எதார்த்தமாக கேட்குறோம் எல்லாம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் எப்படி நீங்கள் பண்ணணுங்க எல்லா விஷயத்தையும் சொல்லிவிட்டு நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் இந்த குறிப்பிட்ட நாள் கவனமாக இருக்கணும் இந்த சாமிக்கு நீங்கள் காணிக்க எடுத்து வைங்க இதெல்லாம் பண்ணுங்க நிச்சயமாக அவர் ரெடியாகி வர்ற தைரியமாக இருங்கன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் ஆய்வுக்காக நம்ம கேட்கும்போது அவங்க சொன்ன காரு வந்து வெள்ளை கலர் கார் இயற்கையாகவே தனுஷ லகனத்துக்காரங்களுக்கு எட்டாம் அதிபதி அஷ்டமாதிபதி யார் அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா வெள்ளை அதாவது கடகம் கடகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடியவர் அவருடைய ஜாதகத்தில் எங்கே இருக்காருன்னு போய் பார்த்தீங்கன்னா ஆட்சியாக இருக்கார் அதுவும் அவர் பிறந்த திதி வந்து சப்தமி திதியில் வந்து திதி திதிசூன்யம் உடனே நிறைய பேர் கேட்பாங்க சார் தனுஷ லக்கணம் அப்போ நாங்கள் கலர் யூஸே பண்ணக்கூடாத சார்னு இல்லை அது அவங்க ஜாதக வலிமையை பொறுத்து மாறும் நான் சொன்ன குறிப்பிட்ட ஜாதகத்தில் சூன்யத்தில் நின்று அவருக்கு கிரகத்தோட புத்தி நடத்தின காரணத்தினாலையும் அது நடந்தது அந்த கலரும் சேர்ந்த காரணத்தினால கொஞ்சம் அதிகப்படியாக நடந்தது அந்த கலர் மட்டும் விபத்துக்கு காரணமாக இல்லை மற்ற கலர் இருந்தால் தடுக்கப்பட்டிருக்கலாம் அல்ல ஒரு சின்ன காயத்தோட போயிருக்கலாம் அப்படின்னா நம்ம சொல்லலாமே தவிர்த்து இது ஏடா காட்டி இன்னும் எச்சா அவங்க பிரச்சனையை சந்திச்சிருக்காங்க அப்போ அந்த கலர்ஸ்லையும் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தான் இப்போ நான் வரேன் ஓகேங்களா அடுத்தது பண பொருளாதாரத்துக்கு இந்த கலர்ஸ் எதாவது யூஸ் ஆகுமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக யூஸ் ஆகும் உங்களுடைய ஜாதகத்தில் ரெண்டாம் அதிபதி எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அந்த நட்சத்திரத்தோடய கலர் கர்ச்சி அல்லது அந்த நட்சத்திரத்தோடைய கலரை நீங்கள் பயன்படுத்திட்டு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்டு ரொம்ப சூப்பராக வரும் உதாரணம் உங்கள் ஜாதத்தில் ரெண்டாம் அதிபதி புதனாக இருந்து அந்த புதன் சுயசாரமாகவே இருக்காருன்னு வச்சுக்கோங்களாம் க்ரீன் கலர் நீச்சமாக இருந்தாலும் பரவாயில்ல க்ரீன் கலர் நீங்கள் எடுத்துக்கோங்க க்ரீன் கலர் சம்மந்தமான விஷயத்த நீங்கள் பயன்படுத்துகிறது க்ரீன் கலர் பேனாக நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய தடைகள் விலகும் அப்போ ரெண்டாம் அதிபதி எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்தோடைய க வண்ணங்களை நம்ம கர்ச்சிப்பாகவும் பயன்படுத்தலாம் பேனாவும் பயன்படுத்தலாம் அது பொருளாதார சேர்க்கைகளை கொடுக்காம போகிறது கிடையாது உங்கள் ஜாதகத்தில் என்ன நம்ம இஷ்ட தெய்வம் கோயிலுக்கு போகிறோம் அந்த அன்னைக்கு நம்ம சாமிக்கு என்ன சார் எடுத்து கொடுக்கலான்னு போய் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி என்ன நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்துடைய கலர்ஸில் நமக்கு சாமிக்கு நம்ம ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்கும்போதும் ட்ரெஸ் மீஸ் நம்ம ஒரு துண்டு எடுக்கிறோம் கருப்பராயனுக்காக இருக்கலாம் அல்லது விநாயகருக்காக இருக்கலாம் இந்த மாதிரி நம்ம எடுத்து கொடுக்கும்போது நமக்கான விஷயங்கள் இருக்கக்கூடிய தடைகள் வந்து நீங்கும் ஒரு ஒரு புண்ணிய சேரும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம எடுத்துக்கலாம் மொத்தம் பன்னிரெண்டு லக்னங்களுக்கும் பண வரவை திறக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது பட் அது ரொம்ப பெரிய சப்ஜெக்ட்டு அதுக்கு இந்த மேடை பத்தாது ஒன்று ரெண்டு மட்டும் இப்போ நான் சொல்கிறேன் ஓகேங்களா ஒரு ரெண்டு மூணு ஒரு ஒரு ஒன்று அஞ்சு ஒம்பதுன்னு சொல்லாமே இப்போ வந்து மேஷ லக்னம் மேஷ லக்னத்துக்காரங்க அல்லது ராசிக்காரங்களுக்கு பண வரவு வரணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா உங்கள் லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் சுக்கரனோடய வீடு இல்லைங்களா அது வெ வெள்ளை வெள்ளையும் சுக்கரனுக்கு எடுத்துக்கலாம் நல்லா ப்யூர் ஒயிட்டில் நீங்கள் இன்னும் கர்ச்சி பீஸ் பண்ணுங்கள் அல்லது ஒரு வெள்ளை கலர் பேனை பேப்பர் எடுத்துக்கிறீங்க அந்த பேப்பரில் அதோடய முழு நட்சத்திரம் நமக்கு யாரார் இருக்காங்கன்னு போய் பார்த்தோம்னா கிருத்திகை கிடையாது மிரிசிரிச்சல்ல ரோகிணி தான் நமக்கு வந்து இருக்குது இல்லையா அப்போ முழுக்க நீங்கள் வந்து வெள்ளை கலர் பேப்பர் எடுத்துக்கிறீங்க அதில் ஒயிட் கலர் பேனால் நம்ம எழுத முடியாது அதுக்குள்ளே வேறு கலர் ஏடு பண்ணணும் அப்போது ரோஹிணிக்கு கிருத்திக்கு ரெண்டாவது நட்சத்திரம் ரோஹினி ரோஹினிக்கு ரெண்டாவது நட்சத்திரம் மிருகி இல்லையா அப்போ லக்னம் வந்து நமக்கு மேஷம் இல்லையா அப்போ நீங்கள் மெயினாக சிவப்பு கலர் பேனா எடுத்து அதில் வந்து என்ன எழுதணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா முழுக்க தொண்ணூற்றி ஒம்போது அப்படிங்கிற என்ன வந்து எழுதணும் டபுள் நைன் அப்படிங்கிற விஷயத்த மேஷ லக்னத்துக்காரங்க டபுள் நைனுங்கிற விஷயத்தை ரெட் கலர் பேனால் ஒயிட் கலர் பேப்பரில் எழுதி மடித்து ஒரு பாக்கெட்டில் வச்சுட்டு ஒரு முக்கியமான விஷயத்துக்கோ அல்லது எப்பவுமே எழுதி பக்கத்தில் வச்சுக்கோங்க அதுவும் வேறு மாதிரியான விஷயங்களை உங்களுக்கு வந்து செய்யும் சார் மேஷ லக்கணத்துக்கு ரெட் கலர் ஆகாதுன்னு சொல்லியிருக்கீங்கன்னு ஒரு இது வரும் ஆனால் ரோகிணிக்கு ரெண்டு ஏன் பலாம் சார் ரோகிணிக்கு ரெண்டாவது நட்சத்திரமாக வந்து மெருசிரிச்சை வரும் அப்படிங்கிற காரணத்தினால நமக்கு செவ்வாய் ஆக்டிவேஷன் தனதாரை அப்படின்னு சொல்லுவோம் தனதாரை கான்செப்ட்டு நிறைய டிவிஷனில் இருக்குது அதில் இது ஒரு டிவிஷன் ஓகேங்களா இப்போ உதாரணத்துக்கு அந்த நைன்ட்டி நைன் எழுதிட்டு நீங்கள் வந்து வச்சுட்டு கிளம்புறீங்க பாசிட்டிவாக இருக்கும் அடுத்தது ஒரு நீங்கள் சிம்ம லக்னம் வச்சுப்போம் சிம்ம லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா புதனோட வீடு இல்லையா அப்போ ஒரு பச்சை கலர் பேப்பர் எடுத்துக்கணும் சின்ன சைஸ் இந்த சைஸ் கட் பண்ணிக்கலாம் க்ரீன் கலர் பேப்பரும் கிடைக்கும் ஸ்டேஷ்னரியில் கிடைக்கும் க்ரீன் கலர் பேப்பரு எடுத்துக்கிறீங்க அதில் முழு நட்சத்திரம் யார் இருக்கான்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஸ்தம் முழு நட்சத்திரம் இருக்கும் உத்திரம் அஸ்தம் சித்திரை அப்படிங்கிற விஷயத்தில் தான் வரும் ஆனால் இங்கே நம்ம என்ன எடுக்கணும் அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா லக்னம் வந்து உங்களுக்கு சிம்மமாக இருக்கிற காரணத்தினால ஆரஞ்சு கலர் பேனை வந்து நீங்கள் எடுத்துக்கங்க லக்னத்தோட ஆக்டிவிஷன் லக்னம் தானே பணத்தை கேட்குது அப்படிங்கிற காரணத்தினால ஜாதகர் லக்னம் லக்னத்தோட கலர் ஆரஞ்சு ஆரஞ்சு கலர் ஸ்கெட்ச் எடுத்துக்கிறீங்க க்ரீன் கலர் நீங்கள் பேனா எடுத்து க்ரீன் கலரில் ஒரு பேப்பர் எடுத்துக்கிறீங்க அதில் இருபத்தி ஒம்பது அப்படிங்கிற எண்ணை எழுதணும் இருபத்தி ஒம்பது அப்படிங்கிற எண்ணை மட்டும் எழுதி அவங்க பாக்கெட்டில் வச்சுட்டு யூஸ் பண்ண ஆரம்பிங்க உங்களுக்கு அது பொருளாதார சேர்க்கைகளை கொடுக்காம போகிறது கிடையாது அப்படின்னு அர்த்தம் சரிங்களா இப்போ உதாரணத்துக்கு இன்னொரு லக்னம் ஏன்னா தனுசு தான் அடுத்து வரும் வேறு லக்னத்துக்கு போகலாமா மகர லக்னத்துக்கு போய் பார்ப்போமா மகர லக்னம் மகர லக்னத்துக்கு ரெண்டாம் மடமும் சனி பவனே வராரு லக்னமும் சனி பவனே வரும் ரெண்டாம் இடத்துல முழு நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சதயம் வரும் அங்கே ரெண்டு போரட்டாதி வரும் அப்போது ப்ளூ கலர் பேப்பர் லைட் ப்ளூ இல்லை ஸ்கை ப்ளூ இருக்கிற பேப்பர் எடுத்துக்கிறீங்க அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் பேனை எடுத்துக்கிறீங்க எல்லோ கலர் பேனா எல்லோ கலர் ஸ்கெட்ச் எடுத்துக்கிறீங்க அந்த ப்ளூ கலர் பேப்பரில் எல்லோ கலர் ஸ்கெட்சில் என்ன எழுத்து அவங்க எழுதணும் அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ஒன்று அப்படிங்கிற எழுத்தை வந்து எழுதணும் காரணம் இருக்கு இதில் நாற்பத்தி ஒன்றுங்கிற எழுத்தை மட்டும் எழுதி மடித்து வச்சு நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிங்க அது வேற ஒரு வளர்ச்சி வந்து அது கொடுக்க ஆரம்பிக்கும் இதை என் கணிதமும் ஒத்து வரும் ஜாதக ரீதியாகவும் இது ஒத்து வரும் நான் உங்களுக்கு ஸ்டார்டிங் லெட்ரு வந்து உங்களுக்கு கும்பமாக உள்ளே வர காரணத்தினால இதுக்கு ஒரு சூட்சம் இருக்குது இந்த லக்னத்துக்கு எட்டு கும்பத்தை சூரியன் பார்க்குற வீடு தன்னோட வீட்டை அந்த கிரகம் வந்து பார்க்குற காரணத்தில் சூரியனையும் நம்ம எடுத்துக்கணும் இந்த மாதிரி பன்னெண்டு வீட்டுக்கும் உட்பிரிவாக போகும்போது இது விவரமாக சொல்லும்போது கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ஆகுங்கிற காரணத்தினால ஷார்ப்பாமே இப்போ சொல்லியிருக்கேன் நான் சொன்னது புரிஞ்சலே இப்போ மூணு லக்னத்தை கொடுத்துருக்கேன் இதே மாதிரி பன்னெண்டு லக்னத்துக்கும் அந்த ரெண்டாம் அதிபதியோட கலரும்ஸ் எடுக்கலாம் ரெண்டாவது விதி நின்ற நட்சத்திரத்தோட கலர்ஸும் நம்ம எடுக்கலாம் இந்த மாதிரி கான்செப்ட்டில் அந்த கணிதத்தை ஆட் பண்ணி எழுதிட்டு போகும்போது அதுக்கான பவர் வேலை செய்யும் சரிங்களா இன்றைக்கி நம்ம பேசின விஷயங்களை அந்த கேதோட நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய கலரை தவிர்த்துக்கணும்னு சொல்லியிருக்கேன் முக்கியமான பாயிண்ட் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள் நெகட்டிவை தடுத்துக்கிட்டோம்னாலே பாசிட்டிவ் வந்து நமக்கு நடக்க ஆரம்பிக்குங்கிறதுக்காக தான் இந்த கான்செப்ட் இதே போல் மேலும் பல தகவல் அடுத்தடுத்த கருத்தரங்களை நான் நிச்சயமாக ஒன்று ஒன்றா பேசுவோம் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க நைன் செவன் எயிட் செவன் டபுள் செவன் டபுள் நைன் ஃபைவ் ஃபோர் இந்த நம்பருக்கு கால் பண்ணலாம் எடுக்க வாய்ப்பு ரொம்ப குறைவு எடுக்கலின்னு சொல்லி சங்கடப்பட்டுக்கு வேணாம் மெசேஜ் வாட்ஸ்அப்பில் போடுங்க டைம் கிடைக்கும் போது கண்டிப்பாக நான் ரிப்ளை கொடுப்பேன்னு தலைமையுடன் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் படம் ஈர்க்கும் வண்ணங்களைப் பத்தி அற்புதமாக பேசிய ஜோதிடர் குமார் சார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு கௌரவிக்கும் விதமாக பாலாசார் பொன்னாடை போற்ற மாதிரி கேட்டுக்கொள்கிறோம் வருமான செய்யும்